நோன்றுனால்தான் இன்னைக்கு உலகம் எல்லாம் அற்புதமான ஒரு திருநாள் ஐப்பசி மாதத்திலே சதுர்த்தசி நன்னாளை உலகம் கொண்டாடுகிறது. யார் நோன்றுமே அப்படின்னு நோண்ட விட்டு பார்த்தது யாரு?
யார் நோண்டது? யாரு?
நோன்றுனது யாரு?
யாரு?
நோண்டு வாங்கப்பட்டது யாரு தெரியுமா?
யாரு?
ஆஹ் நரகாசுரன் சொல்லக்கூடிய மாபெரும் அரகசுரன் இருந்தான்.
ஓஹோ.
இந்த நரகாசுரனாகப்பட்டது பூமி தாயாருடைய பிள்ளை, நல்லா புரிஞ்சுக்கணும்.
ஓ, மைந்த.
பூமாதேவியுடைய மைந்தன். இந்த பூமாதேவியாகப்பட்டவள் ஸ்ரீதேவி பூதேவின்றமைய ஸ்ரீதேவியுடைய மறு அம்சம்தான் பூதேவி.
ஆமா.
அப்ப என் பாட்டனாகப்பட்டவன் மகாவிஷ்ணு இருக்கிறாரே, வேதங்களை திருடி சென்றார் கல்வன். அந்த வேதங்களை திருடி செல்வதற்கு முன்னதாக இந்த உலகத்துடைய வேதங்களை மீட்டு வருவதற்காக என் பாட்டை என்ன தெரியுமா?
ம்.
பன்றி சொன்னீங்களே, பன்னி ஆரம்பத்துல இந்த பன்றி அவதாரம் எடுத்து பூமியை அப்படியே நோண்டிக்கிட்டே போனேன்.
ஓ, பன்றி. ஓ,
நோண்ட நோண்ட என்னாச்சு தெரியுமா? இப்ப நான் கேட்கிறேன், எறும்பு ஊற கல்லும் தேயும், அடிமேல் அடி வைத்தால் அம்மியும் நகரும்.
அம்மி நகரம்.
இந்த பூமாதேவி என் பாட்டை பன்றி அவதாரம் எடுத்தது பூமி பொம்பளை தானே, பூமியும் பெண்ணும் ஒண்ணு தானே.
ஆமா ஆமா.
அப்ப அந்த பூமாதேவி என்று சொல்லக்கூடிய பெண்ணாகப்பட்டவளை என் பாட்டை பன்றி அவதாரம் எடுத்து நோண்டிக்கிட்டே இருந்தேன். நோண்ட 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 அப்படியே மகிழ்ச்சியில பரிசை கொடுத்துட்டா. அந்த பரிசமாகப்பட்டது உண்டு கலந்து அதன் மூலமாக பெற்றெடுத்தான் அவன் தான் நரகாசுரன்.
ஓஹோ.
அந்த நரகாசுரனாகப்பட்டவனை அன்று பாமா என்று சொல்லக்கூடியவர் தேரோட்டி சென்று கிருஷ்ணனோடு போகும்பொழுது போரிட்டு அன்று அழிக்கப்பட்டார். அந்த நாள் தான் தீபாவளி திருநாள்.
ஆமா, அதெல்லாம் தீபாவளி கொண்டாடுறாங்க.
பாத்துக்க, என் பாட்டை நோன்று நாள் உலகமே தீபாவளி கொண்டாடுது.
அப்படியா?
நோன்றதுல நாங்க பெரிய ஆள் தெரியுமா உனக்கு?
அப்ப நீங்க பழமொழியை நோண்டுவீங்க.
நாங்க நோன்று வச்சுக்க, நாங்க நோண்ட நோண்ட உங்களுக்கு நல்லதே நடக்கும்.
ஆ, அப்ப நீங்க எப்படி நோண்டுறீங்கன்னு உங்களை நோண்ட விட்டு வேடிக்கை பாக்குறேன்.
காட்டுங்க பாப்போம், நீ காய
பாப்போம் நீங்க எப்படி நோண்டுறீங்கன்னு. இந்த பழமொழிக்கு நோண்டி விளக்கம் கொடுத்தீங்களே, இப்ப ஒரு பழமொழி கேட்கிறேன்.
வாங்க சொல்லுங்க.
மனைவி அமைவதெல்லாம் அப்ப புருஷன் அமையெல்லாம் யாரு புரோக்கர் கொடுக்குற வரமா?
இறைவன் கொடுத்த வரம். உங்களை போல ஆளு இப்படி எல்லாம் கேட்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கல.
என்ன?
அதுக்காக உங்களை புரோக்கர்னு சொல்லல. இந்த புரோக்கர் அப்படிங்கும்போது உங்களை போல ஆளு இப்படி எல்லாம் சொல்லுவாங்க, நான் எதிர்பார்க்கலன்னு சொல்ல வந்தேன்.
ஏன் அப்படி?
அதை பிடிக்க முடியாது.
ஏன் அப்படி?
ஏன் அப்படின்னா உண்மைதானே. இது நாட்டு நடப்புல அப்படித்தான்டா இருக்கு. எவன்டா பெத்த வாயிலே பின் சொல்ல, எவன்டா நம்புறேன், எவன்டா கேட்கிறேன்.
எப்படி கேட்க மாட்டாங்க?
எவனாவது ஒருத்தன் ஐயாயிரம் பத்தாயிரத்துக்கு கமிஷன் வாங்கிட்டு புரோக்கர் சொல்லிட்டா அந்த பிள்ளை நல்லா இருக்கா, ஆடிக்காரதானே ஐம்பது நகை போடுறேன், அப்போ அஞ்சாறு பட்ட பதவி வாங்கி சொல்லி ஏமாத்திட்டு ஆள் மட்டும் அழகா லட்சணமா இருந்தா போதும் கல்யாணம் பண்ணிட்டு ஏமாந்து எத்தனை இருக்கேன் நாட்டுல. அது மாதிரி போட்டுமியா, போனதை விட நல்லது நடப்பு பேசுவோமியா.
நிறைய இருக்கு. அப்ப ஏமாந்துறாங்கன்னு சொல்றீங்க.
யார ஏமாற்று ஏமாறுகிறவன் இருக்கிற வரைக்கும் ஏமாற்றுகிறவன் இருந்து கொண்டுதான் இருப்பான்.
நீங்க சொல்றது நூத்துக்கு நூறு உண்மைதாங்க. நீங்க ஆனா நீங்க சொல்றது கவனமா இருக்கிறது எனக்கு இப்போ வரைக்குது.
நாம தான் ஏமாளியா இருக்கக்கூடாது, கவனமா இருக்கணும். என்ன உரைக்குது சித்தப்பமையா?
ஆனா என் சித்தப்பா மையன் கேட்கலையே. ஆமாங்க, அவனுக்கு ஊர் ஊரா பொண்ணு தேடி பொண்ணு கிடைக்கல.
அவன் யாருமே? ஆடா
அதே போல நீங்க சொன்ன போல புரோக்கர் மூலியமா பொண்ணு பார்த்து கல்யாணமும் பண்ணியாச்சு.
அது சரி.
அங்கதாங்க பிரச்சனை.
என்ன பிரச்சனை?
புரோக்கர் மூலியமா பொண்ணு பார்த்தது அப்பத்தான் தப்புன்னு தெரிஞ்சிச்சு.
ஏ என்னையா கல்யாணம் பண்ணி புரோக்கர் எவனோ என்ன அவன் சரி செய்ய வேண்டியதானையா?
அங்க நடந்த பிரச்சனையே வேறங்க.
என்ன பிரச்சனை?
அந்த புரோக்கர் மக போட்டால காட்டி மாமியால கட்டி வச்சுட்டாங்க.
ஆ கரும முடிச்சு வைக்கலாம்.
என்னடா அர்த்தம் இல்லாத கையிலவா இருக்கு?
கெட்டி வச்சுட்டான்.
டேய் என்னையா அதுக்கு நாட்டுல ஆகுற காரியம்?
ஏன் சித்தப்பா மேல கட்டிக்கிட்டாங்க,
ஏய் என்னடா வெக்கம் கட்ட மொழி அக்கம் பக்கம் பார்க்காம சித்தப்பட போய் என் புருஷான கட்டி பிடிச்ச கதையோட பேசுறீங்க. இது எப்படி நடக்க மாட்டா? சாத்தியமாடா?
நடந்துருச்சுல.
எப்படி சொல்ற?
என் சித்தப்பா மேல கல்யாணம் முடிச்சுட்டியா? நானும் உங்களை போலதான் கேட்டேன், ஏன்டா முட்டா போல உனக்கு மாமியா முறை வருது, அத போய் கல்யாணம் பண்ணிக்கடான்னு கேட்டேன்.
அறிவு கெட்டவன் அவனு சொல்றேன், ஞானம் கெட்டவன் அவன் தாண்டா.
யார? அவனத்தை யார? என் சித்தப்பா மையன் அவன்
முட்டாப்ப பிள்ளை ஏழாமையா
நான் சொ
ஞான சூனியம். ஞானம் இருந்தா பண்ணுவானாயா?
பண்ணிட்டானே.
தரித்திரம் முடிச்ச மூதேவி.
நான் சொல்ற மட்டும் கேளுங்க.
உன்னே சொல்லலையா, அவனை சொல்றியா?
அவனைத்தான் சொல்றேன்.
நான் கேட்கிறேன், செஞ்சவன் அவனா நீயா?
அவன்
நான் கேட்கிறேன், குறத்தி பிள்ளை பிறக்க குறவன் காயம் ஏற்படுதுன்ற கதையாவில அவனை வந்து உனக்கு ஏன்டா அடிக்குது?
ஏன் சித்தப்ப மையல்ல, ஏன் சித்தப்ப மையல்ல, அந்த பாசத்துல போய் கேட்டேன்.
மூ இல்ல நீ ஏன்டா கதை தடவுற? ஓஹோ சித்தப்பன் தானே, அப்ப உனக்கு அந்த பங்கு இருக்கு.
ஆமா, எதுல அவன் வாழ்க்கையில பங்கு இருக்குங்க.
அதைத்தான் நான் சொல்றேன்.
சித்தப்ப மையல்லையா
நல்லா பாத்துங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையில பங்கு இருக்கா, நல்லதுல பங்கு இருக்கு. அப்ப கெட்டதுல பங்கு இல்லையா?
நல்லது கெட்டதுல பங்கு இருக்கு. ஆ, அதுல இல்ல இருக்கா?
இருக்கியா? ஆஹ் முட்டாப்பே.
அங்கதாங்க பிரச்சனை ஆயிப்போச்சு. நான் சொன்னேன், ஏண்டா உனக்கு மாமியா வர வருது, இத போய் கல்யாணம் பண்றீக்கடான்னு கேட்டேன்.
ம் ம் சபாசியா.
அப்பத்த இப்ப நீங்க எல்லா பழமொழிக்கு விளக்கம் கொடுத்தீங்கல்ல, அவன் ஒரு பழமொழியை எனக்கு சொன்னான்.
ஆமா. எப்படி?
போடாங்கிட்டு நான் ஏன் மாமியார கட்டிக்க தெரியுமா? ஏன்டா பழகுன சட்டிக்கு தாண்டா பணியாரம் பொசு பொசுன்னு வர முடியாது. இப்ப எனக்கு ஒரு சந்தேகம், இவன் இந்த பழமொழியை சொல்லியிருக்கானே, அப்ப பழகுன சட்டிக்கு தான் பணியாரம் வருமுண்டா?
ஆகா சபாஸ்.
நீங்க இது வரைக்கும் பணியார சட்டியை பாத்திருக்கீங்களா?
எனக்கு அதுக்கு என் பணியார சட்டி, உன் பழமொழி, உங்க பூசை வேணாம், உங்க பொங்குச்சோறு வேணாம்.
பழமொழி இருக்கு இருக்குல்ல, என்ன விளக்கம்?
ஏய் பழமொழி இருக்கட்டுமியா, அதுக்காக எனக்கு அதுக்கு சம்மந்தம் இருக்காயா?
ஏங்க சொல்லுங்க, எல்லாத்தையும் சொல்லுவேன் சொல்லுவேன்னா அப்ப இந்த பழமொழிக்கு விளக்கம் என்ன?
நான் பண்ண ஏ
அவன் கேட்டான், என் சித்தப்பையன் கேட்டான், பணியாரம் பொசு பொசுன்னு வருமுண்டானே.
பழகுன சட்டியில தான் வந்துட்டு போகுது.
நீங்க பணியார சட்டியை பாத்திருக்கீங்களா? ஒரு சட்டியில எத்தனை குழி இருக்கும்?
நான்
சரி வாங்க, குழிய சொல்லுங்க.
நியாயமா ஆண்டவன் படைப்புல சரியா?
ஆண்டே படைப்புல
ஏன் ஆண்டவன் படைப்புல உனக்கு சும்மாவா இருக்கு?
ஓ இல்ல, சரி நீ சட்டிக்கு போய் விளக்கம் சொல்லுங்க.
அதுக்கு நான் காரணம் சொன்னா நேரமாயிரும்.
ஆ,
ஏன்னா சட்டி சுட்டதடா கை விட்டதடா.
கை விட்டடா.
இந்த சட்டி பானை செய்கிறவன் குயவன்.
ஆமா.
இது வந்து மானிட குயவன்.
ஆ ஆமா.
இவன் பூலோகத்துல பிரம்மலோக குயவன் யாருமா? அவன் எங்க அப்பா பிரம்மா.
பிரம்மா.
ஒரு பூலோகத்துல ஒரு குயவனாகப்பட்டவன் ஒரு பானையை செய்யறான்னா களிமண் எடுப்பான், அதோட குறுமணல் சேர்ப்பான், குறுமணல் தண்ணீர் விடுவான்.
ஆமா. சேர்ப்ப. ஆ
தண்ணீர் விட்டு பக்குவமாக கைமுதி கால் முதியா கொடுத்துருவான். அதை எடுத்து என்ன பண்ணுவான்? பானை வனைதல் அதுக்கு பெயர். பானை செய்கிறேன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
செய்யறதெல்லாம் நம்ம, அது பானை வனைதல்.
மனிதன்
பிறகு அதை வந்து சூளையில வச்சு சுட்டு பொசுக்கிடப்படாதான் ஒரு மண்பாண்டம் உருவாகிறது.
உருவாக.
இதே போலதான் மனித உடம்பு.
ஓ
களிமண் என்பது இந்த சதை, குருமல் என்பது உள்ள ஓடக்கூடிய நரம்புகள், எலும்பு நரம்பு சத்தை, தண்ணீர் இருக்கு இல்லையா, அதுதான் ரத்தம் இப்படி வர்றது.
ஓ ஓ இப்படி வருது.
இதையெல்லாம் சேர்த்துதான் ஒரு பண்பாட்டத்தை எப்படி ஒரு மண்பானை இருக்கோ அது மாதிரி மனுஷன் உடம்பை பிடிக்கிறேன்.
ஓஹோ உடம்புக்கு பணியார சட்டி.
அதுதான் இந்த உடம்புக்கு. ஆனா நீ சொன்னது மாதிரி அந்த பணியார சட்டி அப்படி ஒருவேளை இருந்தால் இயற்கையிலே படைப்பிலே பார்த்தால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சட்டி தான், ஒரு குழிதான் இருக்கணும்.
ஆ ஓஹோ
இருந்தாலும் கால சூழ்நிலை வந்து கொஞ்சம் சட்டி அகலம் வரைஞ்சா ரெண்டு ஓட்டம் தெரியும்.
ஆ என்னது?
சரி, ரெண்டு துவாரம் இருக்கலாம், ரெண்டு குழி இருக்கலாம், மூணு குழி இருக்கலாம், அஞ்சு குழி இருக்கலாம், பதினஞ்சு குழி, பத்தொன்பது குழி.
ரெண்டு குழி. ஓ ஓ
ஆனா எனக்கு தெரியாதா?
என்ன?
நாகரிகம் காலங்கள் கடந்துருச்சு.
ஆமா,
நான் போறேன், அறுபத்தி நாலு குழியெல்லாம் பார்த்துட்டேன் நான்.
அறுபத்தி நாலு குழியா எங்க சுட்டாங்க?
அறுபத்தி நாலு குழி இருக்குடா. சரி, ஓம் பேச்சுக்கே வருவான்.
ஆ ஆமா, மண்ணு ரோடு, ரெண்டு வழிச்சாலை, நான்கு வழிச்சாலை, எட்டு வழிச்சாலைலாம் இருக்கு.
முதல்ல ஒரு வழிச்சாலை, கல் ரோடு மண்ணு ரோடு, அப்புறம் இரு வழி பயணம், இப்ப நான்கு வழிச்சாலை, இப்ப எட்டு வழிச்சாலை. இந்த நான்கு வழி எட்டு வழிச்சாலை போகும்பொழுது அதிகமான தூரத்துல பயணம் போகும்போது பக்கத்தை பார்த்து வச்சிருப்பாங்களா, வசந்த பவன், ஆரிய பவன், சரவண பவன், அந்த பவன், ஆ இந்த மாதிரி இருக்கு இல்லையா சாப்பாட்டு உணவகங்கள்.
ஆ டெம்பிள் சிட்டி ஹோட்டலு. ஆமா.
அங்கே போய் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டால் முன்னால் இருக்கும்.
ஓ
அதுல பார்த்தா தண்டியா இருக்கும்ல ஒரு வட்டி சட்டி.
ஓ
அதுல போய் பாருவேன் அறுபத்தி நாலு குழி இருக்கும் பணியார குழி. ஏன்னா வரவே போறோம்ல,
ஓ அந்த கடையில அறுபத்தி நாலு குழி சட்டி இருக்கு.
அத்தனை குழி நான் பார்த்திருக்கேன்.
ஏன் சாமி அறுபத்தி நாலு குழி சட்டி வரைக்கும் பார்த்திருக்கீங்களே?
ஆமா, என்ன
இப்ப எனக்கு ஒரு சந்தேகம், ஒரு குழியில ஒரு ஆளு மாவை ஊத்துவேன், அறுபத்தி நாலு குழிக்கு எத்தனை பேர் ஊத்துவேன்?
நியாயம் தான். என்கிட்ட சட்ட சிக்கல் ஒண்டி நீ இழுத்து விடுறேன். சரி தம்பி கேளுங்க, புலியாகப்பட்டதுல ஒருத்தர் ஊத்தலாம், திறமை உள்ளவன் எத்தனை புளிக்கு ஊத்துவேன்?
சரி, சட்டிக்கு சொந்தக்காரன் ஒருத்தரை ஊத்துவேன்.
ஆமா, கண்டவே ஊத்திட்டு போக வேண்டியதான்.
சட்டி வீதிக்கு வச்சுன்னா நீங்க எத்தனை குழிக்கு ஊத்திருப்பீங்க?
எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லையே. இல்லையா? எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லையே.
இல்லையா?
நான் பிரம்மச்சாரிடா.
சுத்தமா பிரம்மச்சாரினா முதல்ல என்ன அர்த்தம்?
பிரம்மச்சாரி மண்ணாசை பொன்னாசை பொன்னாசை கிடைக்கக்கூடிய மூன்று வித ஆசை வெறுத்தவன் நான்.
மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை, மூணு ஆசையுமே இல்ல உங்களுக்கு.
கிடையாது, இல்ல, சுத்தமா கிடையாது, கிடையாது.
அப்புறம் எந்திரிக்காது.
கிளப்பி விட்டுக்கிட்டு கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்க நீங்க.
ஆசை ஆசை எதை?
ஆ, என் கோபத்தை, ஏன்னா கோபத்தை கிளப்பிட்டு சாபத்துக்கு ஆளாயிருவேன்.
ஓ அப்படியா?
பார்த்து கவனமா பேசு.
அப்ப எனக்கு ஒரு சின்ன கேள்விக்கு மட்டும் நீங்க வினா கொடுத்து பதில் கொடுத்தா போதும், கோச்சுக்கிற மாட்டீங்களா?
கேளியா நீங்க? ம், என்ன கோபம்?
இப்படி கேட்டு போட்டானேன்னு சங்கடப்படக்கூடாது சாமி.
உன் கேள்வி கேளியா, கோபம் இல்லாம கேளியா?
ஒருத்தர் நம்மளை அடிச்சா நமக்கு முதல்ல என்ன வரும்?
ம், அடிச்சா கண்ணீர் வரும், அழுக வரும், அழுக வந்தா கண்ணீர் வரும், கண்ணீர் வரும்.
அழுத வந்தா கண்ணீர் வரும்.
ஆமா ஆமா.
கண்ணீர் தண்ணி, கண்ணீர் தண்ணி தானே சொல்லுவோம்.
ஆ ம் ஆ
ஏன் சாமி தண்ணி எதுல வந்தாலும் தண்ணி தானே.
உன் கை சாடையே சரியில்லையே. டேய், நான் ஆரம்பத்திலிருந்து உன்னை எச்சரிச்சுக்கிட்டு இருக்கேன், கை பதனம் வாய் பதனம். நான் தண்ணி எதுல வந்தான்னு சொல்லி கையை வாங்கி வைக்கிறேன். ஒண்ணு போன
நான் துணி எடுத்து விட்டேன், உங்களுக்கு என்ன வலிக்குது?
எதை எழுத்து விட்டா வேற மாதிரி கேட்குதுடா.
துணி எடுத்து விட்டேன்.
துணி அது நான் கூட வேற எதையும் இழுத்து விட்டேன் உங்களுக்கு.
சொல்லுங்க சாமி.
தம்பி, தண்ணி என்பது பொதுவான வாசகம் தான், அதுல மாற்று கருத்து கிடையாது.
ஆஹா, ஓஹோ, ஆமா,
உள்ளே நாம் குடிக்கிறோம் பதியா, அப்படி முதல்ல உள்ளே போகும்போது அதுக்கு பேர் தாகத்தை தீர்க்கும் போது தண்ணீர் தான்.
தண்ணி.
அதே அதிகமான கடினமாக ஒரு மனிதன் உழைக்கும் போது வெளியில வந்தா அந்த தண்ணீர் வியர்வையா மாறிடும்.
ஆமா, வேர்வை, கண்ணீர், சளி, எச்சி,
அதற்கு பெயர் விரவை, வியர்வை. கண்ணிலே வந்தால் கண்ணீர், மூக்குலது வந்தால் சளி, வாயிலிருந்து வந்தால் எச்சில், உடம்புக்குள்ளே பெருக்கெடுத்து ஓடினால் அதுக்கு பெயர் ரத்தம், தீமைகளை கழித்து விட்டால் அதுக்கு பெயர் சிறுநீர்.
ரத்தம். ஓ
இன்னும் ஆணும் பெண்ணும் இணைந்து அந்த இன்பத்தின் மூலமாக வெளிப்பட்டால் அதுக்கு பெயர் விந்து.
ஓ,
பாருங்க, ஒரு துளி தண்ணீர் உடம்புக்குள்ள போன பின்னால எத்தனை பெயர் மாற்றம் ஏற்படுகிறது.
நிறைய.
இதாண்ட வாழ்க்கை தத்துவம். இதை நீ தெரிஞ்சுக்க,
அப்ப அப்ப உள்ள வரப்ப ஒன்னா இருந்தாலும் வெளியே வரப்ப பல மாற்றங்கள் பேர் பேர் வருகிறது.
கண்டிப்பா மாறிடும். ஆஹ் இன்னும் ஒண்ணு இருக்கு.
என்ன?
அப்படி ஆணும் பெண்ணும் இணைந்து விந்தாகப்பட்டது, அதன் மூலமாக கற்பம் தரிச்சு, அதன் மூலமா கற்பம் தரிச்சு ஒரு குழந்தையை ஒரு பெண் பெற்றெடுத்து விட்டால் அவளுக்கு வரும் அந்த நீர், அதுக்கு பெயர் தான் தாய்ப்பால்.
ஆ,
எங்க ஒட்டி முடிக்கிறேன் பாரு இறைவன், எவ்வளவு ஒரு அதிசயத்தை வச்சிருக்கிறேன்.
ஆமா,
ஆனா நான் சொல்றேன், எவ்வளவு கூட்டம் தாய்மார்கள் இருக்கிறாங்க. எல்லோருமே அந்த காட்சி பொருளை பயன்படுத்துற மனசு வேதனையா இருக்கு.
வேதனை,
தாயும் பெண்ணே, தாரமும் பெண்ணே.
பெண்ணு, தாரம்,
தாய்க்கு பின்னால் தாரம், தாரத்துக்கு பின்னால் ஒரு ஓரம் தான் நமக்கு வாழ்க்கை.
ஆமா,
ஏன்னா ஒரு தாய்க்குள்ள தாரத்தை பார்க்க முடியாது, ஆனா தாரத்துக்குள்ள தாயை பார்க்கலாம்.
தாயை பார்க்கலாம்.
அதானே உண்மை.
உண்மைதான் சாமி.
அப்பேற்பட்ட இந்த அங்கலட்சணங்களை இறைவன் படைத்திருக்கிறான். அதுல தொப்புள்ள போய் பம்பரம் விட்டு விளையாடுறேன், தொப்புள்ள ஆம்லேட் சுடுறாங்க, என்னென்னத்தை கேவலப்படுத்துறாங்க பாருங்க.
சோடு ஊத்துறாங்க.
இதெல்லாம் உலகம் ஏத்துக்கிடுச்சு பாருங்க. அதை மனசு வேதனையா இருக்கு. ஒரு தாயினுடைய உறுப்புகளிலே எவ்வளவு இருக்கிறது, அந்த உறுப்பு தானே நம்மை வாழ வைக்கிறது என்ற உண்மையை உணர்ந்து கொண்டால் எவனாவது இப்படி ஏளனமா நினைப்பானா?
ஆமா, இல்லையே.
நினைக்கப்படாத. உண்மை தத்துவத்தை உணர்ந்து கொள்ளுங்கள் மானிடர்களை, தத்துவம் கொள்ளுங்கள்.
தாய்மை ஒரு வரம் சுவாமி, வரம் எல்லா பேரும் கிடைக்காது.
ஆமா, தாய்மை ஒரு வரம் உலகத்திலே யாருக்கு பாருங்க. ஒரு துளி விந்தாகப்பட்டதை உள்ள போய் அது என்னென்ன பரிமாற்றம் ஏற்பட்டு அடுத்த ஜீவனுக்கு உலக அதிசயம் என்ன?
ஆமா,
தாயின் கருவறை தாயா. வேற உலகத்துல எத்தனை அதிசயங்கள் இருக்கலாம், எத்தனை அதிசயம் இருந்தாலும் இந்த அதிசயத்துக்கு ஈடாகுமா?
கருவறை ஒன்னு
இதை காட்டி இன்னொரு அதிசயம் இருக்குடா.
என்ன?
இன்னைக்கு செத்து போற குணத்தை பார்த்து நாளைக்கு சாக போற போனா அழுகுவாரு.
ஆமா, நம்ம தான்
நம்மதான் அப்பே ஆத்தா போயிட்டு சித்தப்பா பெரியப்பா அப்படி அழுவாங்க பாரு.
நாளைக்கு நம்ம தான் போக போறோம்.
நாளைக்கு நம்ம சாகத்தாண்ட போறோன்ற உண்மையை உணர்ந்து கொண்டால் எவனாவது அழுவானா? அழுக மாட்டேன். இந்த அதிசயத்தை எல்லாம் நம்ம நிலைநிறுத்தி பார்த்துக்கிட்டோம் வாழ்வில் நம்ம ஜெயிக்கலாம்.
ஓ, வாழ்க்கை என்பது ஜெயிக்கு போராட்டம் தான், சுழற்சி தாங்க.
அதுதான் வாழ்க்கை. உலகம் சுழற்சி தானையா? சரி, ஆஹ் என்னமோ
உங்களை போல இப்படிலாம் ஞானமா சில விஷயங்களை சொல்றதுக்கு இப்ப நிறைய ஆள் இல்லை சாமி.
வரட்டும், முடிஞ்ச அளவுக்கு விதைக்கிறான், பிடிச்சுக்கங்க, அறுத்த அறுத்துக்கிறேன், எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன்.
இப்ப எனக்கு ஒரு சின்ன வினா. இப்ப ஒருத்தவங்களுக்கு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அது போய் என்ன கணக்குல சேரும்?
ஆமா, ஏன் இது என்ன எப்படி கேட்கறியா? அது ஜனக்கணக்கு, பிள்ளை கணக்குன்னு சொல்லுவாங்க.
போடுவது
என்ன ஆட்டம் சரியில்லையே.
போடுவது என்ன கணக்கு?
போடுவது குட்டி கணக்கு, குஞ்சு கணக்கு.
பொறிப்பது முட்டை பொரிஞ்சா சிப்ப திறந்தா
குஞ்சு வரும், சப்புன்னு கொடுத்துருவேன், கோபத்தை ஏற்படுத்துருவீங்க. என்ன வார்த்தை கேட்டுக்கிட்டேன் பார்த்தீங்களா? பேச்சோட வச்சா அப்படி கேட்கலாமாய்யா?
தப்பா கேட்கலையே.
எனக்கு அவ்வளவு ஆத்திரத்தில் நான் இருக்கிறேன்.
என்ன முட்டை விரிஞ்சா குஞ்சு வரும், சிப்ப திறந்தா
முட்டை விரிஞ்சா குஞ்சு வரும், சப்புன்னு கொடுத்துருடா. கோபத்தை கலப்பாத.
சப்புனது கொடுப்பீங்களா?
ஏய், கோபத்தை கலப்பாதரான்னு கேட்டேன். புரிஞ்சு நீங்க ஏன் சிரிச்சு சிரிச்சு காட்டி கொடுத்துருவீங்க போல தெரியுது.
ஓ, அப்படி சொல்றீங்களா?
புரிஞ்சா புரிஞ்சுக்கிட்டு விட்ட வேண்டிய பேச்ச. சரி இருக்கட்டும்.
சாமி, உங்களை போல பெரியவங்க எங்க இடத்துக்கு வந்ததுக்கு ரொம்ப புண்ணியம் செஞ்சிருக்கேன் சாமி.
இல்லையா? ம் என்ன அவனை நானும் செஞ்சுக்கிட்டே வந்திருக்கேன்.
எதை?
புண்ணியம் புண்ணியம்.